ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
சூரபத்மா,
சம்போ மகாதேவா, சாம்பசதா சிவா, சர்வேஸ்வரா, சரணம் சரணம்.
ஈடு இணையற்ற உன் தவத்தால் மகிழ்ந்தோம். என்ன வரம் வேண்டும் கேள்.
இரவாத வரத்தை எனக்கு தந்தருளுங்கள் இறைவா.
இந்த பிரபஞ்சத்தில் தோன்றிய அனைத்திற்கும் முடிவு உண்டு. அது உனக்கும் பொருந்தும். வேறு வரம் கேள்.
ம் அப்படி என்றால் நூத்தி எட்டு யுகங்கள் வாழும் ஆயுளும் ஆயிரத்தி எட்டு அண்டங்களை ஆளும் வல்லமையும் உங்களது சக்தியைத் தவிர வேறு எந்த சக்தியாலும் அழிக்க முடியாத ஆசியும் தாருங்கள்.
அப்படியே ஆகட்டும்.
கல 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 கலகம் கல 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 கலகம் கல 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 கலகம் கலகம் செய்வோ. கல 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 கலகம் கல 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 கலகம் கல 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 கலகம் கலகம் செய்வோ. கல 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 கலகம் கல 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 கலகம் கல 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 கலகம் கலகம் செய்வோமே. கல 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 கலகம் கல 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 கலகம் கல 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 கலகம் கலகம் செய்வோமே, கலகம் செய்வோமே, கலகம் செய்வோமே. நம சிவாய. ஓம் நம சிவாய.
தலங்கு தக்க திக்கு தலங்கு தக்க திக்கு தக்க தரிக்கடதும் தத்து தக்கனகசும் தித்தகனகசும் தகனகசும் தா தி தும் நம்.
தது தக்கனகஜம் தித்தகனகஜம் தக்கனகஜம் தத்து தொம் நம் தத்து தொம் நம் தத்து தக்கனகஜம் தித்தகனகஜம் தக்கனகஜம் தத்து தொம் நம் தத்து தொம் நம் தத்து தொம் நம்
தும் நம் தத்தும் தித்தத்தும் தும் தத்தும் நம் கிடதக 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 தும்.
நம் தரிகடதம்.
கண்டதுமே உன்னை காதலித்தேன் என் கண்மணியே, நல்ல பெண்மணியே. கண்டதுமே உன்னை காதலித்தேன் என் கண்மணியே, நல்ல பெண்மணியே. வஞ்சியர் வேறு கொள்ளும் வாலிபனே, வஞ்சியர் வேறு கொள்ளும் வாலிபனே, என் மனசினில் இருப்பது நீதானே.
இறைவா, இந்த கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுவதற்காகவே மன்மதன் உங்கள் தவத்தை கலைத்தார். அவரை மன்னித்து அருள்பாலியுங்கள் இறைவா.
தேவா, என்ன இது? அரக்கர்களின் கொடுமைகளில் இருந்து தேவர்களை காப்பாற்ற என்னதான் வழி? இதற்கு ஏதாவது செய்யுங்கள் சுவாமி.
பொறுமை தேவி, அசுரர்களின் முடிவு வந்துவிட்டது. எனது சக்தியால் அவர்களை அழித்து விடுகிறேன்.
தக்க திம்மி தக்க சுனு தக்க திம்மி தக்க சுனு தக்க திம்மி தக்க சுனு தக் தத் தாம். தக்க திம்மி தக்க சுனு தக் தத் தாம். தக்க திம்மி தக்க சுனு தக் தத் தாம். தக்க திம்மி தக்க சுனு தக்க திம்மி தக்க சுனு தக்க திம்மி தக்க சுனு தா கிட்ட தி கிட்ட தும் த கிட்ட தும் தா கிட்ட தி கிட்ட தும் த கிட்ட தும் தத்து தா கிட்ட தி கிட்ட தும் த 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 கிட்ட தும்.
உலகம் அனைத்துக்கும் உயிராய் விளங்கும் தந்தைக்கும் குருவாய் விளங்கும் அன்னைக்கும் என் முதல் வணக்கம். அன்பு பாராட்டி இதுகாரும் என்னை வளர்த்த கார்த்திகை பெண்டிருக்கும் என் வணக்கங்கள். தந்தையே, என் பொருட்டு இவர்களுக்கும் நல்லாசி கூறுங்கள்.
அசுர குலத்தை வேரறுத்து தேவர் குலம் காக்க அவதரித்த ஆறுமுகனை வாஞ்சையோடு வளர்க்கும் வாய்ப்பை பெற்ற கார்த்திகை பெண்களே, இனி நீங்கள் வானிலே விண்மீன்களாய் ஜொலிப்பீர்கள். உங்களுக்குரிய நாளிலே கந்தனை வணங்கிடுவோர்க்கு வாழ்வில் எல்லா நன்மைகளும் கிடைக்கும். முருகனின் புகழ் இந்த உலகில் துதிக்கப்படும் வரை உங்கள் பெருமையும் நிலைத்திருக்கும்.
நான்முகனாருக்கு இந்த அருமுகனின் வணக்கங்கள். பணிவோடு வணங்கிய என்னை பொருட்படுத்தாமல் செல்லும் இந்த பிரம்மதேவரை பார்த்தீர்களா அண்ணா? ஏன் அவருக்கு இத்தனை ஆணவம்?
தவறாக நினைக்காதே தம்பி, அவர் ஏதேனும் சிந்தனை வயப்பட்டிருக்கலாம் இல்லையா?
உலகையெல்லாம் படைக்கும் சிருஷ்டிகர்த்தா அவர். இப்படி ஏதோ ஒரு சிந்தனையில் கவனம் தொலைப்பது தவறில்லையா?
நீ சொல்வது சரியென்றே வைத்துக் கொண்டாலும் பெரியோர்களாகிய அவர்களுக்கு சிறு பிள்ளைகளாகிய நாம் இதை எடுத்துச் சொல்ல முடியுமா?
ஏன் முடியாது? தவறு யார் செய்தாலும் தவறுதான் என்று எட்டுக்கண்ணை திறந்து உணர்த்திய ஈசனின் மகன் நான். கமலனின் கவனக்குறைவுக்கு தக்க பாடம் புகட்டியே தீருவேன். நீங்களும் வாருங்கள்.
நான் வரவில்லை அப்பா, இனி நீ ஆயிற்று, பிரம்மதேவராயிற்று. நான் புறப்படுகிறேன்.
பிரம்மதேவரே, பிரம்மதேவரே,
முருகா,
என்ன ஆயிற்று தங்களுக்கு? நான் தங்களை வணங்கியதையோ அழைத்ததையோ தங்கள் கவனித்ததாக தெரியவில்லையே.
ஒன்றுமில்லை முருகா, வேறு ஏதோ நினைவில் இருந்து விட்டேன்.
உலகின் படைப்பு அத்தனையும் உங்கள் பொறுப்பு. அப்படி இருக்கும் போது இப்படி தங்களின் கவனம் சிதறுவது தவறில்லையா?
நீ கடிந்து கொள்ளும் அளவிற்கு இது ஒன்றும் பெரிய பிழை அல்ல முருகா.
பிழையிலே பெரிதென்ன சிறிதென்ன பிரம்மதேவரே? சரி, படைக்கும் உங்கள் பணிக்கு அடிப்படையாய் விளங்குவது என்ன?
வேதங்கள்.
அந்த வேதங்களுக்கு அடிப்படை
ஓம் எனும் பிரணவநாதம்.
அந்த பிரணவத்தின் பொருள் என்ன? விரைந்து சொல்லுங்கள்.
அது அது
பிரணவத்தின் பொருள் அறியாதவர் அல்ல நீங்கள். ஆனால் சிதறிய உங்கள் கவனம் அறிந்ததையும் மறந்திடச் செய்தது.
உண்மைதான்.
பொறுப்பை உணராது கவனம் தவறிய தங்களை நான் சிறையில் அடைக்கிறேன்.
நான் சிறைப்பட்டால் படைப்புத் தொழில் என்ன ஆவது?
உங்களுக்கு அந்த கவலை வேண்டாம். பிரம்மசாஸ்தா எனும் வடிவெடுத்து படைப்புத் தொழிலை இனி யாமே செய்வோம்.
குமரா, என்ன இது லீலை? நான்முகனாரை சிறையில் இருந்து விடுதலை செய். தன்னிலை மறந்து தகாதன செய்யாதே.
இல்லை தாயே, தவறு செய்தது பிரம்மதேவர் தான். அதற்காகவே அவரை தண்டித்திருக்கிறேன்.
மும்மூர்த்திகளில் ஒருவர் அவர், வேதங்களின் காவலர். அதற்காகவாவது நீ மதிப்பளிக்க வேண்டுமல்லவா? சொல்வதை கேள்.
தவறை யார் செய்தாலும் அதற்கான தண்டனையில் இருந்து தப்ப முடியாது என்ற நெறிமுறை தாங்கள் அறியாததா என்ன?
கந்தா,
வணங்குகிறேன் தந்தையே.
மூத்தோர் சொல் மதித்தல் என்ற நெறிமுறையை முருகனே மீறிவிட்டான் என்று தவறான முன் உதாரணமாகிவிடாதே. உன் தாய் சொல்வதை கேள்.
நீங்கள் சொல்வதும் சரிதான். பிரம்மதேவரை விடுதலை செய்கிறேன். யார் அங்கே?
முருகா, ஒருவரது தவறுக்காக அவரை தண்டிக்கும் தகுதி யாருக்கு உண்டு தெரியுமா? அதை சரியாக செய்ய தெரிந்தவர்க்குதான். நான்முகனின் தவறை சுட்டிக்காட்டினாயே, உனக்கு தெரியுமா அந்த பிரணவத்தின் பொருள்?
ஞானமே வடிவான தங்களின் நெற்றிக்கண்ணில் உதித்தவன் நான். தங்களால் படைக்கப்பட்ட வேதங்களின் பொருளையும் ஆகமங்களின் சாரத்தையும் நான் நன்கு அறிவேன்.
அப்படி என்றால் பிரம்மன் மறந்து போன பிரணவத்தின் பொருளை எங்கே நீ சொல் பார்க்கலாம்.
நீங்கள் சீடனாகி கேட்பதானால் குருவாய் அதனை உரைப்பதில் எனக்கு தயக்கம் ஏதும் இல்லை.
ம், உண்மைத்தான் உண்மைத்தான். தகப்பன் நான் சீடனானதால் ஓங்காரத்தின் பொருளை எனக்கு உரைக்கும் நீ இனி தகப்பன் சாமி ஆவாய். ஓங்கட்டும் உன் புகழ்.
முருகா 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 வருவாய் வருவாய் ஜெயசக்தி தருவாய். முருகா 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 வருவாய் வருவாய் ஜெயசக்தி தருவாய்.
தஜும் தக்கிட்ட தாம் ததி தன்னத தன்ன ஜொனு த ஜொனு திமி த கிடதக
த ஜும் த கிட்ட தா ததி தன த தன்ன ஜுன்னு தா ஜுன்னு திம்மி த கிடதக
த ஜும் தக்கிட்ட த த திங்கின தும் ததி தன ஜொனு திமி த கிடதக
த த ஜும் த கிட்ட த த திங்கின தும் ததி தன ஜுன்னு திமி த கிடதக
த ஜும் தக்கிட்ட த திங்கின தும் ததி தன ஜொனு திமி த கிடதக
த த ஜும் த கிட்ட த திங்கின தும் ததி தன ஜுன்னு திமி த கிடதக த த ஜும் த கிட்ட த த திங்கின தும் த த ஜும் த கிட்ட த தன தும் வேல் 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 வெற்றி வேல் வீரவே த திங்கின தும் த த திங்கின தும் த திங்கின தும் த த திங்கின தும் த திங்கின தும் த திங்கின தும் வேல் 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 வெற்றி வேல் திங்கின தும் த த திங்கின தும் த திங்கின தும் த த திங்கின தும் த திங்கின தும் த திங்கின தும் த.
கூத்தாடியின் மகனே, வனக்குரத்தியின் காதலனே, கூத்தாடியின் மகனே, வனக்குரத்தியின் காதலனே, ஆத்திரம் கொண்டு வந்தேன் உன்னை அள்ளி விழுங்கிடவே. ஆத்திரம் கொண்டு வந்தேன் உன்னை அள்ளி விழுங்கிடவே. வீரம் குமுறுது பார், வெற்றிவேல் விண்ணில் உதிக்குது பார். வீரம் குமுறுது பார், வெற்றிவேல் விண்ணில் உதிக்குது பார். சூரபத்மாசுரனே, உன்னையது சுட்டு பொசுக்குது பார். சூரபத்மாசுரனே, உன்னையது சுட்டு பொசுக்குது பார். வீணரட்டை அடிக்கும் அசுரா உயர்ந்து கும்பிடடா. வீணரட்டை அடிக்கும் அசுரா உயர்ந்து கும்பிடடா. உன் ஆணவ பொய் மதத்தை அழிக்கும் ஆற்றல் பிறந்ததடா. உன் ஆணவ பொய் மதத்தை அழிக்கும் ஆற்றல் பிறந்ததடா. எட்டெட்டு திக்குகளும் பயப்படும் ரத்த சோதியடா. எட்டெட்டு திக்குகளும் பயப்படும் ரத்த சோதியடா. என் கிட்டே வராதே போ முருகா கிழட்டு தந்த இடம். என் கிட்டே வராதே போ முருகா கிழட்டு தந்த இடம். பாவி பழிகாரா இனி பாரில் இருக்காதே. பாவி பழிகாரா இனி பாரில் இருக்காதே. உன் ஆவியை உன்னதிப்பார் நல் அன்பரை காத்திடுமே. உன் ஆவியை உன்னதிப்பார் நல் அன்பரை காத்திடுமே. மலைகளை தகர்க்கும் வடிவேல் மமதை கொண்டவனே. மலைகளை தகர்க்கும் வடிவேல் மமதை கொண்டவனே. உனது தலைகளை தகர்க்க இனியும் தாமதிப்பதுண்டோ? உனது தலைகளை தகர்க்க இனியும் தாமதிப்பதுண்டோ? வைரிகளை அழிக்கும் எனது வைரக் கொடுநெடுவேல். வைரிகளை அழிக்கும் எனது கொடுலெடுவேல் உன் கைகளை விழுதாமல் நீ காலம் போட்டிடுமோ? உன் கைகளை விழுதாமல் நீ காலம் போட்டிடுமோ? கொழுத்த தானவரை அழித்திட குதித்திடும் ஜெயவே, கொழுத்த தானவரை அழித்திட குதித்திடும் ஜெயவே, உன்னை அழித்த சாம்பலின் மேல் நடமாடி கழிப்பதைப்பார். உன்னை அழித்த சாம்பலின் மேல் நடமாடி கழிப்பதைப்பார். உன்னை அழித்த சாம்பலின் மேல் நடமாடி கழிப்பதைப்பார்.
த த ஜும் த ஜும் த ஜும் கிடதக தரி கிடதகும் தி த ஜும் த ஜும் த ஜும் கிடதக தரி கிடதகும் தும் த ஜும் கிடதகும் நம் த ஜும் த ஜும் த ஜும் கிடதக தரி கிடதகும் த த ஜும் த ஜும் தி த ஜும் த ஜும் தும் த ஜும் த ஜும் நம் த ஜும் த ஜும் த த ஜும் தி த ஜும் தும் த ஜும் நம் த ஜும் த கி த தாம் த தி கிண்ண தும் த தி கிண்ண தும் த தி கிண்ண தும் த த ஜும் தி த ஜும் தும் த ஜும் நம் த ஜும் த கி த தாம் த தி கிண்ண தும் த தி கிண்ண தும் த தி கிண்ண தும் த த ஜும் த தி கிண்ண தும் தாம் த த ஜும் த தி கிண்ண தும் தாம் த த ஜும் த தி கிண்ண தும் த ஜும் த தின் கிண்ண தும் தாம் த ஜும் த தின் கிண்ண தும் தாம் த ஜும் த தின் கிண்ண தும் த ஜும் த தின் கிண்ண தும் தாம் த ஜும் த தின் கிண்ண தும் தாம் த ஜும் த தின் கிண்ண தும் தாம்.
போற்றி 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 வேலவா நல்ல புகழளித்தனை. அருந்தவ கடலே எங்கள் அச்சமொழித்து அபயமளித்தாய்.
tum tum
கிடதக கிடதும் கிடதக கிடதும் கிடதக கிடதும் தக்கச்சும் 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 தின் கிண்ணத்தும் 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 தின் கிண்ணத்தும்.
அரங்கம்.
ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்திய திருமதி டி பி விஜயலட்சுமி அவர்களை.